ஆ இந்த பாயிண்ட்
இதெல்லாம் ஒரு முப்பது வீடு போதுமா? முப்பது வீடு ரோட்ல இருந்து ரைட்டு ஃபுல்லாவே பட்டாதான் நம்ம உள்ள தள்ளி கூட எடுத்து கொடுக்குறோமா?
அந்த கரு இந்த ரெண்டு ரோடு ஜாயிண்ட் ஆகுது, அதுல இருந்து வந்து திரும்பி இந்த இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் தான்.
அந்த கிணறு வரலாம் பட்டா இருக்குது.
அந்த நம்ம பிரிட்ஜில் பார்த்தோம் பாருங்க, ஒரு காம்பவுண்ட் பார்த்தாங்கல்ல, அந்த காம்பவுண்டையும் இந்த காம்பவுண்டையும் சேஞ்ச் பண்ணி அதுக்குள்ள எத்தனை இருக்கோ அத்தனை நம்ம பண்ணி தரோம் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிக்கிட்டு தான் இந்த லிஸ்ட் கொடுத்தோம்.
ஒத்துக்கினாரா? இவர் தானே அவர் ஒத்துக்கினார், இவர் ஒத்துக்க மாட்டேன்றாருண்ணா.
அந்த அந்த கலெக்டர் இவரு இவரு ஒரு துளி கூட இன்னும் எங்களுக்கு கன்சென்ட் ஆகவே இல்லை. அவரு அல்பின் இருக்கார் பாருங்க. ஆமா, ஆல்பின் வரைக்கும் தான் நமக்கு அவ்வளவு தூரம் இது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாரு. நாம வந்து நூறு வருஷமா இருக்கிறோம், தலைமுறை தலைமுறை இங்க வாழ்றோன்ற அந்த கான்செப்டே அவரு கணக்குல எடுத்துக்கலங்க. புதுசா வந்து இந்த இடத்த மடக்கி நம்ம வந்து லேஅவுட் ஃபார்ம் ஆகி இது எல்லாத்தையும் நம்ம மடக்கின மாதிரி மடக்கின மாதிரியே இந்த பாவனை பண்றாங்க.
அண்ணா கிட்ட போகாதண்ணா.
சார் பேச பேச
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம்.
ஆர்டிஓ ஆர்டிஓ எங்க ஜனத்தை, இந்த இனத்தை, இந்த மக்களை ஒரே ஒரு விதத்துல கன்சிடர் பண்ணல. நாங்க சொல்ற வார்த்தைக்கு நீங்க எல்லாம் பொய் பேசுறீங்க, நீங்க நடிக்கிறீங்க.
ஆமா, நீ நீ பேசுறீங்க பாருங்க.
ஆமா, நீங்க
இல்ல இல்ல
பேர் தான் இங்க வந்து இதை அளந்தாங்க. இதை கலெக்டர் சொல்லி தாசில்தார் ஏத்துக்கிட்டு தான் இது மாதிரி ஒரு உத்தரவு போட்டாரு. அந்த உத்தரவு பிரகாரம் இதை அளந்தாங்க. அளந்தாங்கன்றத நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா நீ பொய் சொல்ற, நீ நடிக்கிற.
பொய்ன்றாங்க. நாம ஆஹா, கலெக்டரே எதுக்கு கலெக்டர் ஏதாவது சொல்லிட்டு போவாரா?
இங்க ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டானே, நீ
யாரை நம்புறதுன்னா?
கலெக்டர் எதனா பொய் சொல்லியிருப்பாரு உங்களை மாத்துறதுக்கு.
நெட்டு தட்டி எடுத்துக்கின்றான். நீ நெட்டு தட்டி எடுத்துங்களா?
நெட்ல ஆர்டர் கேட்டா நீங்க நெட்ல தட்டி எடுத்துங்க.
நான் கேட்டேன் ஆர்டர் கொடுங்க, நெட்டு தட்டுறதுக்கு நான் உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம். நீ யார் முதல்ல, உன் பேர் என்ன?
எல்லாரையுமே நீ யாரு நீ யாரு நீ யாரு.
எல்லாருமே ஒரு மாதிரி முடியுதா ரவுடி மாதிரி. நீ யாரு, உங்க அப்பன் பேர் என்ன? இருமா ஒப்பம் பேருனா அந்த பேருனா இந்த பேருனா கேட்டு ஒரே டார்ச்சர் நம்ம.
வந்து நாங்க
இப்ப நாங்க பேசுறோம் இல்லைங்களா, இவர் யாரு, இவர் பேர்ல என்ன கேஸ் இருக்கு, நான் யாரு, என் பேர்ல என்ன கேஸ் இருக்கு, மத்தவங்க பேசுனா அவங்க பேர்ல என்ன கேஸ் இருக்கு, இது எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட என்கொயரி பண்ணி பேக் ஃபைல் கேட்கறாங்க. ஏன்னா நாம இந்த உரிமையை சொல்றோம், உரிமையை கேட்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு மேலதிகாரி என்ன சொன்னானோ அதை தான் நான் செய்வேன்.
அந்த அம்மாவை நாங்க கேக்குறோம், நீங்க அழகா கூலா லிஃப்ட்ல போய் அழகா இருக்குமா, ஏமா இது போய் போராடுறீங்க?
அதெல்லாம் வேணவே வேணாம் ஐயா, எங்களுக்கு அதெல்லாம் வேணவே வேணாம்.
இந்த அட்மாஸ்பியர்லயே அவங்க வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. லிஃப்ட்ல போய்
எங்களுக்கு வேணாங்க.
வந்து
போலீஸ் நிறைய வர வச்சு ரொம்ப ரொம்ப பேசுறாங்க.
எல்லாருமே அவங்கவுங்க வேலைன்னு போயிடுறாங்க. ஒரு பிரச்சனைனா நிற்க யாருமே இல்லை. நாங்கள் படித்து எடுத்து முன்னாடி நிறுத்தி பா பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. நிறைய பேர் வந்து ஸ்டேட் போர்டு எழுதுறோம், நிறைய பேர் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறோம், நிறைய ஸ்கோர் பண்ணி நல்ல ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஊரை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் திடீர்னு இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி எடுக்கணுன்னொடனே நாங்கள் அந்த அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் அந்த இடத்துல செக்யூர் ஆகி நாங்கள் படிக்கணுன்ற அளவுக்கு எங்களுக்கு அங்கே பயம் தான் வருமே தவிர அடுத்து என்ன பண்ண போகிறோம், அங்கே போய் எங்கள் அப்பா இப்போ எங்கள் அப்பா மாதிரி அவங்கவுங்க அப்பா அவங்க வேலை செய்வாங்க, அங்கே போய் தொழிலுக்கு என்ன பண்ண போகிறாங்க தெரியாது. இங்கே எல்லாமே வளம் எல்லா சோர்ஸ்
இருபத்தாறு கிலோமீட்டர்
இருபத்தாறு கிலோமீட்டர் ஆமா,
கேள்வி என்னன்னா
அங்கெல்லாம் போனா பாதுகாப்பே இருக்காது ஐயா எங்களுக்கெல்லாம். எங்க குழந்தைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இருக்காது அங்கெல்லாம் போனா.
நம்ம ஆவடி ஆவடி மோர கதூர் பூச்சேத்தி ரெடில்ஸ் போற
தண்ணி போறதுக்கு தடையா இல்ல, தண்ணி போறதுக்கு தடையா
நாங்கெல்லாம் அங்கெல்லாம் போவே மாட்டோம் ஐயா.
ஒரே கேள்வி, இந்த இடத்த நீர்நிலை சொல்லல. எதுக்காக இந்த ஊரை காலி பண்றாங்க? தண்ணி இருக்கிற இடத்த எடுக்கிறாங்க, அது நியாயம்னு சொல்லலாம். நம்ம வேற எதனா பாதிப்பு இருக்கு எடுக்கிறாங்க, ஒரு கோடியில வீடு கட்டுறாங்க, அது இடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவன் பணக்காரன் ஒரு கோடியில ஒரு வீடு வச்சாலும் அவனுக்கு அது சாதகமாகும். நாங்க ஏழைப்பட்டவங்க, நாங்க கூலி வேலை செஞ்சு இந்த வீடு கட்டி வச்சோம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த எங்க சொந்தமான இடம், நாங்க இது எடுக்க போறோம்னு சொல்லியிருந்தா இந்த ஏழை ஜனம் எங்கன்னா போய் எங்கன்னா ஒரு வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டிருப்பாங்க. இப்போ எங்கெங்க இருக்கிற ஜனம்லாம் வந்து எங்க இடம்லாம் வாங்கி வீடு கட்டி இருக்கிறாங்க, சொந்தமா இருக்கிறாங்க. நாங்க சொந்தமான இருக்கிற இடத்த வந்து நாங்க காலி பண்ணி நாங்க எங்க போவோம்? இப்போ இப்போ பணத்தை போட்டு நாங்க வீடு கட்டிட்டோம். இப்போ அப்ப என்ன நம்ம கூலி வேலை செஞ்சு இப்போ எங்க போவோம்? நூத்தி ஐம்பது இரநூறு வருஷம் மேல இருக்கு. எங்க பாட்டி
அவங்க மைண்ட்ல வந்து புதுசா வந்து இங்க மடைக்கு வீடு கட்டி
நாங்களாம் அப்படிலாம் கட்டலாம் ஐயா. தலைமுறை தலைமுறையா இருக்கிறோம்.
நீங்க தான் ஒரு நல்ல வழி சொல்லிட்டு போனோம் எங்களுக்கு.
இந்த போராட்டம் நடக்கும்னு நான் இன்வால்வ் ஆனேன். எனக்கு கல்யாணம் ஆகி என் பையன் வந்து மூணு வயசு ஆகுது. இதுக்கு வந்து விடிவு காலமே இல்லாம இப்ப என் தங்கச்சி வந்து சொன்னா பாத்தீங்களா, இப்ப படிச்சு வர ஜென்ரேஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதனால எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கும். எல்லாருமே நல்லா படிக்கிறோம், எல்லாருமே நல்ல உத்தியோகத்துல இருக்கோம், எல்லாருமே ஐடி கம்பெனி. நானும் ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறேன். இவ்வளவு வருஷம் நான் சின்ன வயசுல இருந்தே பாக்குற ஒரு விஷயம் வந்து முடியாம இது எங்களோட அடுத்த ஜென்ரேஷனே இது பாதிக்கும். நாங்க வந்து எங்களுக்கு வசதியா வேலை வேணும், இல்ல வசதியா ஒரு இடத்துல இருக்கணும், நாங்க வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா ஏசில தான் இருக்கணும் அப்படி கேட்கல. எங்களோட அடிப்படை உரிமையை தான் நாங்க கேட்கிறோம். எங்க கிட்ட இருக்கிறத குடுக்காதீங்கன்னு சொல்றோம். நாங்க வேற யாருதும் வந்து அடிச்சு புடுங்கல, எதுவும் பண்ணல. நாங்க பூர்வீகமா காலங்காலமா எங்க பாட்டன் முன்னாடியில இருந்தே நாங்க இங்க வளர்ந்து வரோம். எங்களுக்கு வந்து நீங்க இந்த இந்த இடத்த பாக்குறீங்கல்ல, ரொம்ப sophisticated, but we are happy. நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் இங்க. நீங்க வர வரும்போது நீங்க ப்ராப்பரா அத்தாரிட்டியோட இதுதான் இதுதான் ஸ்டேட்மெண்ட், இதுதான் வந்து ஆர்டர் வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்க மாட்டாங்க. ஹையர் அபிஷியல்ஸ், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வந்து ஒரு பொதுமக்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் திரும்ப அது கிடைக்கும்.
வராங்க
நீங்க ரெஸ்பெக்ட் இல்லாம உள்ள வந்துட்டு வீடை எடுப்போம் அப்படின்னா யார் விடுவா? ஏன்னா இது எல்லாருமே இருக்காங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க. சில குடிசை வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க, யாரும் கட்டல. ஏன்னா இந்த இட பிரச்சனைக்காக யாருமே கட்டல. அதுக்காக நாங்க ரொம்ப இல்லிட்ரேட்டடு அன்எஜுகேட்டட்லாம் கிடையாது. ஆல் are educated, எல்லாருமே படிச்சிருக்காங்க, படிச்சும் வராங்க, எல்லாரும் நல்லா நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. But with with respect to caste வந்து எங்களை எடை போடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். Because எல்லாருமே ஈக்குவல் தான், ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க. இவங்க இப்படியா, இவங்க இப்படிதான், அப்படி இவங்க தாழ்த்தப்பட்டவங்களா தாழ்த்தப்பட்டவங்க தான், இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, இவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
அப்படின்ட்டு பேசுறாங்க வந்து இங்க.
எல்லாருமே எங்க ஊர் லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பகுத்தறிவு இருக்கு.
நம்பின்னு தான் இருக்கிறோம் நாங்களும் இங்க எல்லாரும்.
என் படிப்புலயே திருவேற்காடு ஒன்னா நம்பர் அப்பவே.
எல்லாருமே முற்போக்குவாதி தான், யாரும் பிற்போக்குவாதி கிடையாது, யாரும் பின்னாடி போல.
எப்பா?
எல்லாரும் முற்போக்குத்தனமா எல்லாருமே சிந்திக்கிறவங்க, எல்லாருமே முற்போக்குத்தனமா தான் சிந்திக்கிறாங்க. லேடிஸ் கிட்ட பேசி பாருங்க, ஜென்ஸ் கிட்ட பேசி, ஏன் சின்ன குழந்தை கிட்ட கூட பேசி பாருங்க, எல்லாருக்கும் விவரம் தெரியுது. சோ அடிப்படை உரிமை தான் கேட்கிறோமே கண்டி யார்கிட்டயும் நாங்க புடுங்கல, சரிங்களா? அதனால எங்களோட அடிப்படை உரிமையை எங்களுக்கு தரணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.